அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய்க்கு எதிராகவும் திமுகவிற்கு ஆதரவாகவும் பிரச்சாரம் செய்ய உள்ள சந்தானம் அடுத்த வடிவேல் ரெடி. சந்தானம் அவர்கள் லொல்லு சபாவின் மூலமாக பிரபலமானவர். பின்பு விஜய் டிவியில் தொடர்ந்து பல ஷோக்களை நடித்து சினிமா துறைக்கு வந்தார். சினிமா துறையில் ஆரம்ப காலகட்டத்தில் காமெடியனாக வலம் வந்த இவர் கவுண்டமணி அவர்களை இமிட்டேட் செய்து காமெடி செய்கிறார் என்று கூறப்பட்டாலும் கூட அப்பொழுது சந்தானம் நடித்த பல்வேறு படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. காமெடியில் ஒரு கலக்கு கலக்கி வந்து கொண்டிருந்தார். இதன் பின்பு நடிகனாக மாறினார். தொடர்ந்து ஒரு சில படங்கள் அவருக்கு கை கொடுத்தது. ஆரம்பத்தில் அவர் நடித்த படங்கள் அனைத்துமே காமெடி துறை சார்ந்தது என்பதனால் அது வெற்றிகரமாக ஓடியது. அதன் பின்பு தான் நடித்தால் ஒரு ஹீரோவாக மட்டுமே நடிப்பேன், இனிமேல் காமெடியனாக நடிக்க மாட்டேன் என கூறி தொடர்ந்து ஹீரோவாக நடித்து வந்தார். அவரது படங்கள் தொடர்ந்து ஓடாமல் இருந்ததால் ஒரு கட்டத்தில் அவரை வைத்து படம் எடுக்க எந்த தயாரிப்பாளரும் முன்வரவில்லை. அதன் பின்பு இவரே தயாரித்து ஒரு சில படங்களை வெளியிட்டார். அந்த படங்களும் ஓடாததால் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. தொடர்ந்து சறுக்கலை சந்தித்து வந்த சந்தானம் அவர்களுக்கு கடனும் அதிகமானது. இதனால் தற்பொழுது மீண்டும் காமெடியனாக நடிக்க ஒரு சில படங்களில் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் ஒரு சில படங்களின் ப்ரமோஷனுக்கு சென்று வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் சந்தானம் அவர்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய உள்ளதாக ஒரு செய்தி வெளிவந்து கொண்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் நடித்த பல்வேறு படங்களுக்கு அவருக்கு இணையாக காமெடி ரோலில் கலக்கியிருப்பார் சந்தானம். இருவருக்கும் இடையே மிகப்பெரிய நட்பு இருக்கிறது. சந்தானத்திற்கு ஏற்கனவே ஒரு நில வாங்கல் பிரச்சனை இருந்தபோது தான் உதயநிதி ஸ்டாலினின் நண்பர், துணை முதலமைச்சரின் நண்பர் என்று மிரட்டி அந்த நில பிரச்சனையை சாதித்து கொண்டார் என்று கூட இவர் மீது குற்றச்சாட்டு உள்ளது. அந்த அளவிற்கு உதயநிதி ஸ்டாலினும் இவரும் நெருங்கிய நண்பர்கள். எனவே உதயநிதி ஸ்டாலின் விஜயை டேக்கிள் செய்வதற்காக சந்தானத்தை பிரச்சாரத்திற்கு கொண்டு வர இருப்பதாக கூறப்படுகிறது. விஜயின் பல படங்களில் காமெடியனாக நடித்துள்ளார் சந்தானம் அவர்கள். விஜய்க்கும் நல்ல நட்பு உள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் பிரச்சாரத்திற்கு வந்தால் திமுகவிற்கு ஆதரவாக பேசினால் விஜய்க்கு எதிராக பேச வேண்டி வரும். ஏனெனில் விஜய் தொடர்ந்து திமுகவை எதிர்த்துத்தான் பேசி வருகிறார். விஜய் திமுகவிற்கும் டிவிகேவிற்கும் இடையேதான் போட்டி, வேறு எவரும் களத்திலே இல்லை என்று கூறி வருகிறார். அதிமுகவை அவர் விமர்சிக்கவே இல்லை. அதிமுகவினரும் விஜயை விமர்சிப்பது இல்லை. அதே சமயத்தில் தொடர்ந்து திமுகவினர் தான் விஜயை விமர்சித்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவாக சந்தானம் பிரச்சாரத்தை மேற்கொண்டால் விஜயை கண்டிப்பாக எதிர்த்து பேச வேண்டி வரும். இதனால் இவரது சினிமா துறையே கேள்விக்குறியாகும் என்று கூறப்பட்டு வருகிறது. ஏனெனில் ஒரு காலகட்டத்தில் வடிவேலு மிக ஃபேமஸாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது திமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். அப்பொழுது தேமுதிக அதிமுகவோடு கூட்டணி அமைத்திருந்தது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேமுதிக அதிமுகவோடு கூட்டணி அமைத்தது. அப்பொழுது மிகப்பெரிய காமெடியனாக தமிழ் சினிமாவில் வலம் வந்த வடிவேல் அவர்கள் திமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். ஜெயலலிதாவையோ அதிமுகவையோ விமர்சித்து பேசாத வடிவேல் தொடர்ந்து விஜயகாந்தை மட்டும் விமர்சித்து பேசி வந்தார். ஆனால் அந்த தேர்தலில் தேமுதிக எதிர்க்கட்சியானது. இதனால் வடிவேலு அவர்களின் வீடு தாக்கப்பட்டது. பின்பு சினிமா துறையிலேயே ஓரம் கட்டப்பட்டார். இதுவரையிலும் மீண்டு வர முடியவில்லை அவரால். இதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் வடிவேலுவை போன்று ஒரு காமெடியன் அரசியலில் நுழைந்தால் அது அவருக்கு மிகப்பெரிய பாதகமாக முடியும். ஒருவேளை விஜய் அவர்கள் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி வரிசைக்கோ அல்லது மிகப்பெரிய ஆளுமையாகவோ தமிழகத்தில் வளர்ந்துவிட்டால் அது சந்தானத்தினுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும். வடிவேலு எவ்வாறு சினிமா துறையிலிருந்து ஓரம் கட்டப்பட்டு தற்பொழுது இருந்து வருகிறாரோ அதே நிலைக்கு சந்தானமும் சென்று விடுவார். சந்தானம் யோசித்து செய்ய வேண்டும் என அவரது ரசிகர்களும் ஒரு சில அனுதாபிகளும் கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. நன்றி.